குடியரசு தினத்திற்கு ஒரு அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. குடியரசு தினம். நாடு குடியரசான தினமின்று கொடி ஏற்றிட ஒன்றாய் வாருங்கள். முன்னோர் தியாகம் நினையுங்கள். திண்ணிய பாரதம் வனையுங்கள். குடியரசு நாளின் கொண்டாட்டம், கோட்டை தனிலே கொடியேற்றம், பறக்குது மனமோ வண்டாட்டம், நாட்டின் நலனே நம் நாட்டம். இந்திய இராணுவ வலிமையது, அணிவகுப்பின் போது தெரியுமது. கலாச்சார பண்பாடு செழுமையது, அணிவகுப்பின் ஓர் அங்கமது. சாதனையாளர்க்கு பதக்கங்கள், திறமைக்கேற்ற வெகுமதிகள், ஊக்கமூட்டும் நற்களங்கள், ஏற்றம் காட்டும் நல்வழிகள். அரசியல் சட்டம் அறியுங்கள், உரிமை கடமை உணருங்கள், அறிவியற் துறையில் உயருங்கள், அரசியல் வாழ்விலும் நுழையுங்கள். சாதி பேதம் மறந்திடுவோம், தன்னலம் அறவே துறந்திடுவோம், கலைகள் பலவும் அறிந்திடுவோம், கல்வி தொழிலில் சிறந்திடுவோம். சட்டத்தின் ஆட்சியை சிரம் ஏற்போம், சமத்துவ பாதையில் நிதம் நடப்போம். சரிநிகராய் பிறரை நாம் காண்போம், சக மனிதர் உயர துணையாவோம். தாயின் மணிக்கொடி பாருங்கள், வணங்கி வாழ்த்தி பாடுங்கள், ஒற்றுமை தீபம் ஏற்றுங்கள், நாட்டின் பெருமை போற்றுங்கள். ஒற்றுமை தீபம் ஏற்றுங்கள், நாட்டின் பெருமை போற்றுங்கள். அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.